என் பெயர் வெங்கட். நான் திருச்சியிலேருந்து இருக்கேன். மாணவர்கள் அனைவரும் கட்டாயமாக புத்தகம் படிக்க வேண்டும். உங்களுக்கு நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். எல்லாருக்கும் டைட்டானிக்கோட கதையை பற்றி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி டைட்டானிக்கிலேருந்து இன்னொரு கதை வந்து ரெஸ்க்யூ பண்ண ஒரு கப்பல் ஒன்று இருக்குது, கர்த்திப்யான்னு. அது வந்து டைட்டானிக் எல்லாம் முழுகும் போது அந்த ரெஸ்க்யூ கப்பல்லேருந்து வந்தவங்க நிறையா சவுண்டு கேட்டுச்சு, இன்னும் இவ்வளோ மக்கள் வந்து இங்கேருந்து காப்பாற்றிட்டு போகலாம் அப்படின்னு. அப்போ வந்து அந்த கேப்டன் வந்து சொல்கிறாரு, இல்லை எல்லாரையும் போய் நம்ம காப்பாற்றணுன்னா இருக்கவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மற்றவங்களும் ஓகே அப்போ நம்ம திரும்ப போயிடலாம் அப்படின்றாரு. அதுக்கு அந்த கேப்டன் வந்து இல்லை நம்ம போய் முயற்சி பண்ணி பார்ப்போம், அப்போ தான் அங்கே இருக்கவங்கள யாராவது காப்பாற்ற முடிஞ்சால் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அவர் வந்து திரும்ப ஒரு பல கிலோமீட்டர் தூரத்துலேருந்து திரும்ப போய் ஒரு நூற்றுக்கணக்கான மக்களை வந்து மீட்டு திரும்ப காப்பாற்றிட்டு போகிறாரு. ஸோ இந்த கப்பலோட கதை வந்து பல இடங்களில் வரல. பட் இதில் முக்கியம் என்னென்னா, அந்த நேரத்தில் அந்த கேப்டன் எடுத்த முடிவு, அதனால் பல மக்கள் வந்து காப்பாற்றப்பட்டார்கள். அதனால் முக்கியமான தருணங்களில் கரெக்டான முடிவை நீங்கள் எடுக்கணுன்னா அதுக்கு நல்ல புத்தகங்களை வாசிக்கணும். அதனால் உங்களுக்கு நல்ல அனுபவங்களை தரும். அதை வச்சு நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். நன்றி. ஹலோ.
உன் பேரு, நீ எங்க ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வரியோ சொல்லு.
ம் ஓகே. என் பெயர் வெங்கடேஷ். நான் திருச்சியிலிருந்து வருகிறேன்.
ஜானா மச்சி ஜாலியா பேசு மச்சி. என் பேர் வெங்கட் அப்படின்னு சொல்லி அவர் எப்படி ஜாலியா பேசினா அது மாதிரி பேசு. நான் கட் பண்ணி ஆ என் பேர் வெங்கட், நான் வந்து இதை ஒர்க் பண்றேன்னு சொல்லி சொல்லு மச்சி.
அப்படியா? எனக்கு எப்படி தெரியும்? ம் ம் நீ இதை நம்ம குரூப்பில் போடக்கூடாது இந்த வீடியோ.
கேஷுவலா. சத்தியமா போட மாட்டேன்.
ஓகே. ஆ என் பெயர் வெங்கட். நான் திருச்சியிலேருந்து இருக்கேன். மாணவர்கள் அனைவரும் கட்டாயமாக புத்தகம் படிக்க வேண்டும்.